பிரபல தென்னிந்திய பாடகர் அப்படின்னு பார்த்தா அதில் வேல்முருகனும் ஒருத்தர் தான். தமிழ் சினிமாவில் குத்து பாடல்கள் மற்றும் நாட்டுப்புற பாடல்களை பாடி மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு வாங்கியிருக்காருன்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்துல விருதாச்சலம் அப்படின்ற கிராமத்துல தான் பிறந்திருக்காரு. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தா கடலூர் டிஸ்ட்ரிக்டோட சேர்ந்தது தான். சின்ன வயசுல இருந்தே திரைப்பட பாடல்கள் அண்ட் நாட்டுப்புற பாடல்கள் மேல அதிகமான ஆர்வம் இருக்குன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்துல சசிகுமாரோட டைரக்ஷன்ல இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தோட இசையில உருவான சுப்பிரமணியபுரம் திரைப்படத்துல வரக்கூடிய பாடல் மதுரை குலுங்க குலுங்க திரைப்பட பாடலை பாடி தமிழ் சினிமால அறிமுகமானாரு. அண்ட் இந்த படத்தை தொடர்ந்து நிறைய படத்துடைய வாய்ப்புகள் அப்படின்றதும் இவருக்கு கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷத்துல இருந்து இப்ப வரைக்கும் பார்த்தோம்னா நிறைய விருதுகளை வாங்கியிருக்காருன்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷத்துல அசுரன் திரைப்படத்துல இவருக்காக கத்தரி பூவழகி பாடியிருப்பார் இல்லையா, அந்த பாடலுக்காக கிட்டத்தட்ட ஏழு விருதுகளை வாங்கி குவிச்சிருக்காரு. அண்ட் இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துல விஜய் டிவில டெலிகாஸ்டான பிக் பாஸ் சீசன் ஃபோர் நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டாரு. அண்ட் இப்போ நிலவரம் என்னன்னா, சென்னை மெட்ரோ ரயில் உதவியாளராக இருக்கக்கூடிய ஒரு நபரை இவர் தாக்குன விவகாரத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவர் மேல ஆபாசமா பேசுதல், தாக்குதல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழே விருகம்பாக்கம் போலீசார் இவரை கைது செஞ்சு இப்பதான் ஜாமீன்ல விடுவிச்சிருக்காங்களாம்.